கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம 2 நாளாகமம் 34வது அதிகாரத்துல பார்த்தோம். 34வது அதிகாரத்துல என்னன்னா, கர்த்தருடைய ஆலயத்துல வந்து ஏசியா எல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்து விற்கிறாங்க எல்லாம் நொறுக்கி எடுத்து போட்டுட்டு அந்த இடத்துல வந்து கர்த்தரை ஆராதிக்க செய்யறதுனால பாடல் துதி மூலமா என்ன செய்றாங்க, ஆராதிக்கிற ஆட்களை ஏற்படுத்தினான்னு சொல்லி பார்த்தோம். அப்ப வந்து அந்த ஆலயத்தை சுத்தப்படுத்தும் போது என்ன செஞ்சாங்கன்னா, அந்த புஸ்தகத்தை என்ன செய்றாங்க, கண்டெடுக்கிறாங்க. யாரு? நியாயப்பிரமாண புஸ்தகத்தை வந்து மோசே காலத்துல உள்ள புக்கை என்ன செய்றாங்க, கண்டெடுக்கிறாப்புல. அதை வந்து இலக்கியா என்ன செய்றான், கண்டெடுக்கிறான். இலக்கியா கண்டெடுத்து அது சாப்பான் கையில கொடுக்குறான். அதை சாப்பான் என்ன செய்றான்னா அதை எடுத்து என்ன செய்றான், வாசிக்கிறான். அதை வாசிச்சுட்டு சாப்பான் எடுத்து இலக்கியா கையில என்ன செய்யறா, கொடுக்குறான். அதை எடுத்து சாப்பான் வாசிச்சுட்டு சாப்பான் என்ன செய்யறான்னா நேரா ராஜாட்டன்னு கொடுக்குறான். ராஜா அந்த நியாயபரமான வார்த்தைகளை கேட்டோடனே தன்னுடைய வஸ்திரங்கள்லாம் கிழித்து போட்டுட்டு என்ன செய்யறான் அப்படின்னா, சாப்பானின் குமாரனாக அகீகாம், அப்தோன், சாப்பான், சம்பிரதியாக சாப்பான் மற்ற அசையாவுக்கு எல்லாம் கட்டளையிட்டு என்ன சொல்றாங்கன்னா, அந்த கண்டெடுத்த புஸ்தகத்தை இந்த வார்த்தைகள் மித்த எனக்காகவும் இஸ்ரவேலுக்காகவும் யூதாவிலுள்ள மீதியானவர்களுக்காகவும் கர்த்தரிடத்தில் விசாரிங்க அப்படின்னு சொல்றான். இந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற எல்லாவற்றின்படி செய்யும்படிக்கு கர்த்தருடைய வார்த்தையை நம்முடைய பிதாக்கள் என்ன செய்து கை கொள்ளாமல் போயிட்டாங்க. கை கொள்ளாமல் போனனால கர்த்தருடைய கோபம் என்ன செய்து நம்ம மேல மூண்டுட்டு, அதனால கர்த்தருடைய உக்கிர கோபம் பெரியது அப்படின்னு சொல்றான். அப்ப இலக்கியா என்ன சொல்றா, அதை வந்து ராஜா அனுப்பின மற்றவர்களுக்கும் அடுத்தல வஸ்திரத்தால விசாரிப்புக்காரனாகிய மனைவியாகிய உழுதாளுக்கு என்ன செய்யறான்னா அதை அனுப்புறான். அனுப்பி அவன்கிட்ட வந்து சொல்லி கேட்கும்போது உழுதாள் என்ன செய்யறா, ரெண்டாவது வகுப்புல குடியிருக்கிறா. அதை வந்து பேசிட்டு ஒன்னோடனே இவ என்ன செய்யறா, இப்போ இவ அனுப்பி விட்டவங்களை பார்த்து அவ என்ன சொல்றா அப்படின்னா, நீங்க வந்து இஸ்ரவேல் தேவனா கர்த்தர் என்ன உரைக்கிறார் அப்படின்னா, ராஜாக்கு முன்பாக வாசிக்கப்பட்ட புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற சாபங்கள் பொல்லாப்பெல்லாம் நான் இந்த ஸ்தலத்தின் மேல குடிகள் மேல நான் வரப்பண்ணுவேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு. ஆனாலும் அவர்கள் என்னை விட்டு தங்கள் கைகளில் கிரியைகள் எல்லாவற்றிலும் எனக்கு கோபம் உண்டாக்க வேற தேவர்களுக்கு என்ன செய்யறாங்க, தூபம் காட்டினதுனால என் உக்கிர வந்து அவிந்து போகாதபடிக்கு இந்த ஸ்தலத்துல வெளிச்சது இறங்கி இருக்கிறேன்னு சொல்லி கர்த்தர் உரைக்கிறாருன்னு சொல்றான். அதுக்கப்புறம் என்ன சொல்றான்னா, கர்த்தரிடத்துல விசாரிக்கிறதுக்கு உங்களை அனுப்பின யூதாவின் ராஜா இடத்துல நீங்க போய் நீங்க இப்ப நான் சொன்ன வார்த்தை கர்த்தர் இடத்துல நான் கேட்ட வார்த்தைகள் சொல்ற வார்த்தைகளையும் கர்த்தர் இதை சொல்றாருன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புறான். அது என்ன வார்த்தை கர்த்தர் சொல்றது அப்படின்னா, இந்த ஸ்தலத்திற்கும் குடிகளுக்கு விரோதமாக தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை கேட்கையில் உன் இருதயம் என்ன செய்து இலகிற்று, இலகி எனக்கு முன்பாக நீ உன்னை என்ன செஞ்சுட்டா தாழ்த்தினா, எனக்கு முன்பாக நீ தாழ்த்தி உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக நீ அழுதபடினால நானும் என்ன செஞ்சேன், உன் விண்ணப்பத்தை கேட்டேன் அப்படின்னு சொல்றான்.
இருதயம் இளகி எனக்கு முன்பாக உன்னை தாழ்த்தி எனக்கு முன்பாக பணிந்து வஸ்திரம் கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக தாழ்த்தினதுனால நானும் விண்ணப்பத்தை கேட்டேன்னு சொல்லி கர்த்தர் சொல்றாருன்னு சொல்லி. ஏன்னா அவங்க செய்த பாவத்தின் நிமித்தம் அவங்களுக்கு வந்து விடுதலை கிடையாது. ஆனாலும் அவங்க தன்னை தாழ்த்தி தன்னுடைய மனசு இருதயத்தை இலக்கி தனத்துல வஸ்திரங்களை கிழித்து தாழ்த்தி கேட்டதுனால கர்த்தர் விண்ணப்பத்தை கேட்டேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, இந்த ஸ்தலத்தின் மேலும் இந்த குடிகள் மேலும் வரப்பண்ண எல்லா பொல்லாப்பையும் உன் கண்கள் காணாதபடிக்கு நீ சமாதானத்தோட என்ன செய்வா, உன் கல்லறையில நீ சேர்த்து கொள்ளப்பட நான் உன்னை என்ன செய்வேன், உன் பிதாக்கள் அண்டையில் அது சேர பண்ணுவேன். சதா சமாதானமாக கல்லறையில் சேர்த்து கொள்ளப்பட நான் உன்னை சேர பண்ணுவேன்னு சொல்றாரு அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்றா. அப்படி என்ன செய்றாங்க இவங்க ராஜா வந்து அந்த நகலுக்கு அர்த்தம் கேட்டு விட்டவங்கள்ட்ட வந்து என்ன சொல்றாங்கன்னா, மூப்பரெல்லாம் கூடி வர செய்து இப்ப என்ன செய்யற அந்த இதை வந்து மறு செய்தி சொன்ன உடனே இப்ப ராஜா என்ன செய்யறா, மூப்பருக்கெல்லாம் கூடி வர சொல்றான். மூப்பர்கள் கூடி வர சொல்லி சகல இஸ்ரேல் ஜனங்கள், எருசலேம் குடிகள், ஆசாரியர்கள், லேவியர்கள், பெரியோர் முதல் சிறியோர் வரைக்கும் எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு என்ன செய்றாங்க வர சொல்லி எல்லாரும் என்ன செய்றாங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போறாங்க. மூப்பர்கள்ட்ட ராஜா சொல்லி மூப்பர்கள் எல்லாத்தையும் வரவழைச்சு இப்ப எல்லாரும் என்ன செய்றாங்க, கர்த்தருடைய ஆலயத்துக்கு போறாங்க. கர்த்தருடைய ஆலயத்துல அந்த கண்டெடுக்கப்பட்ட புஸ்தகத்தை என்ன செய்றாங்க, வாசிக்கிறாங்க. வாசிச்சுட்டு வாசித்த உடனே இப்ப ராஜா சொல்றாரு, ராஜா தன்னுடைய ஸ்தானத்துல நின்று சொல்றாரு, அந்த புஸ்தகம் எழுதி இருக்கிறபடியே நான் என்ன செய்யறதுனால கர்த்தரை பின்பற்றி நடப்பேன் என்றும், தன் முழு இருதயத்தோடும் தன் முழு ஆத்துமாவோடும் அவருடைய கற்பனைகளையும் அவருடைய சாட்சிகளையும் அவருடைய கட்டளைகளையும் கை கொள்ளுவேன் என்றும் கர்த்தருடைய சந்நிதியில் என்ன செய்றான், உடன்படிக்கை பண்றான். ராஜா வந்து இந்த புஸ்தகத்தின் வார்த்தைகள் எல்லாம் என்ன செய்றான், சகல ஜனங்கள் சிறியர் முதல் பெரியவருக்கு முன்பாக முழு இதயத்தோட முழு ஆத்துமாவோடும் அந்த கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் சாட்சிகளையும் நான் கை கொள்ளுவேன்னு சொல்லி கர்த்தருடைய சன்னிதானத்துல என்ன செய்றான், உடன்படிக்கை பண்றான். பண்ணிட்டு இப்போ எருசலேம் பென்யமீன்ல காணப்பட்ட யாவரையும் அதற்கு என்ன செய்றான், உட்பட பண்றான். பண்ணிட்டு அப்படியே எருசலேம் குடிகள் தங்கள் பிதாக்களின் தேவனாகிய அந்த தேவனுடைய உடன்படிக்கையே படியே என்ன செய்தாங்க, செய்றாங்க. யோசியா இஸ்ரவேல் புத்திரருடைய தேசங்கள் எங்கும் உண்டான அருவருப்புகள் எல்லாம் என்ன செஞ்சுட்டான், அகற்றினான். அகற்றினால இஸ்ரவேலிலே காணப்பட்ட எல்லாம் தங்கள் தேவனாக கர்த்தரை சேவிக்க முடியும் என்ன செய்றான், செஞ்சுட்டான். அதனால அவன் உயிரிழந்த நாளெல்லாம் அவர்கள் தங்கள் பிதாக்கள் தேவனாக கர்த்தரை விட்டு என்ன செய்யல, பின்வாங்கல. யோசியா எல்லாற்றையும் ஆழத்துல அங்கங்க இருந்த பலிபீடங்கள் எல்லாத்தையும் இடிச்சு போட்டு விக்கிரக தோப்புகள் எல்லாத்தையும் நொறுக்கி எடுத்து போட்டு சாம்பலாக்கி தூவி அது போட்டு கர்த்தரை மகிமைப்படுத்தினால துதி சோத்திரங்களை ஏறெடுத்து கர்த்தரை மகிமைப்படுத்தி கர்த்தருக்கு பிரியமா இருந்ததுனால யோசியாவின் நாட்கள் வரைக்கும் என்ன செய்து உயிரிழந்த நாளெல்லாம் அவர்கள் தங்கள் பிதாக்கள் தேவனாக கர்த்தரை விட்டு என்ன செய்யல, பின்வாங்கல. யோசியா இருக்கிற வரைக்கும் யாரும் கர்த்தரை விட்டு பின்வாங்கல. அதுக்கப்புறம் 35வது அதிகாரம் அந்த பஸ்கா. இப்ப வந்து யோசியா என்ன செய்யறான்னா எருசலேம்ல கர்த்தருக்கு என்ன செய்யறான், பஸ்கா வந்து என்ன செய்யறான், ஆசரிக்கிறான். ஆசரிக்கும் போது பஸ்கா எப்பன்னா முதலாம் மாதம் 14ஆம் தேதியில பஸ்கா என்ன செய்யறான், ஆட்டுக்குட்டி அடிக்கிறான். இஸ்ரவேல் ஜனங்கள் 430வது வருஷம் முதலாவது மாதம் 18ஆம் தேதியில என்ன செஞ்சாங்க, 14ஆம் தேதியில பஸ்கா ஆசரித்தாங்க. அதேனால இவங்களை என்ன செய்றாங்க, இப்போ பஸ்கா ஆட்டுக்குட்டி என்ன செய்றாங்க, அடிக்கிறாப்புல. வந்து பஸ்கா ஆட்டுக்குட்டி அடிக்கும்போது ஆசாரியர்களை என்ன செய்றான், முறை வரிசைகளில் வைக்கிறான். வைத்து கர்த்தருடைய ஆலயத்தில் என்ன செய்றான், ஆராதனை செய்யறதுக்கு திட்டம் பண்றான். ஆசாரியர்களை கர்த்தர் ஆலயத்துல முறை முறையா என்ன செய்யணும், வரிசையாக வைத்து அவர்களை என்ன செய்தான், ஆலயத்துல ஆராதனை பண்ணணும்னு சொல்றான். அடுத்தோட இஸ்ரவேலெல்லாம் உபதேசிக்கிறவர்கள், உபதேசம் பண்றவங்க, அடுத்துல கர்த்தருக்கு பரிசுத்தமாக்கப்பட்டவங்க, இப்படிப்பட்டவர்களாகிய லேவியர்களை உபதேசிக்கிறவர்களும் பரிசுத்தமாக்கப்பட்ட லேவியர்களை நோக்கி பரிசுத்த பெட்டியை தாவீதின் குமாராகிய சாலமோன் என்னும் இஸ்ரவேல் ராஜா கட்டின ஆலயத்தில் என்ன செய்யுங்க, வைங்கன்னு சொல்றான். உபதேசிக்கிறவர் கர்த்தர் பரிசுத்தப்பட்ட லேவியர்களை நோக்கி என்ன சொல்றான்னா, இப்ப பரிசுத்த பெட்டியை தாவீதின் குமாரனாகிய சாலமோன் என்னும் இஸ்ரவேல் ராஜா கட்டின ஆலயத்துல வைங்க அப்படிங்கிறான். தோளின் மேல அதை என்ன செய்றாங்க, சுமக்கு பாரம் உங்களுக்குரியது அல்ல. இப்போது நீங்கள் என்ன செய்யுங்க, உங்கள் கர்த்தருக்கும் அவருடைய ஜனமா இஸ்ரவேலுக்கும் என்ன செய்றீங்க, ஊழியம் செய்றீங்க. அதனால அந்த உடன்படிக்கை பெட்டி யாரு சுமக்கணும் அப்படின்னா, தாவீதுக்கு எழுதின கட்டளையின்படி அவருடைய குமாரனாகிய சாலமோன் எழுதி கட்டளை கொடுத்த படியும் உங்கள் பிதாக்களின் குடும்பத்துக்காக குறிக்கப்பட்ட வரிசையில நீங்க என்ன செய்யணும், உங்களை ஆயத்தம் பண்ணி வச்சிருக்கு. அதனால நீங்க என்ன செய்யுங்க, உங்கள் சகோதரருக்காக பரிசுத்த ஸ்தலத்துல வம்ச பிரிவின்படியும் லேவியருடைய வம்சார் வகுக்கப்பட்டபடி நீங்க நின்று பஸ்கா ஆட்டுக்குட்டி என்ன செய்யணும், அடிக்கணும். அடிச்சு அதை என்ன செய்யணும், உங்களை நீங்க என்ன செய்யணும், பரிசுத்தப்படுத்தணும். அப்புறம் வந்து மோசேயை கொண்டு கர்த்தர் சொன்னபடியே உங்கள் சகோதரர் செய்யும்படி அவர்களுக்கு நீங்க இதை என்ன செய்யுங்க, ஆயத்தப்படுத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அப்படியே வந்திருந்த ஜனங்கள் எல்லாருக்கும் அவர்கள் லக்கத்தின்படி என்ன செய்றாங்க, பஸ்கா பலிக்காக 30,000 ஆட்டுக்குட்டிகளையும் வெள்ளாட்டு குட்டிகளையும், 30,000 ஆட்டுக்குட்டி வெள்ளாட்டுக்குட்டிகள், 3000 காளைகள். ராஜா என்ன செய்றான், ராஜாவினுடைய ஆஸ்தியிலிருந்து என்ன செய்றான், அந்த பஸ்கா பண்டிகையை கொண்டாட கொடுக்குறான். என்ன ஜனங்கள் எல்லாம் சாப்பிடணும்ல, அதனால 30,000 மாட்டுக்குட்டி வெள்ளாட்டுக்குட்டி 3000 காளைகளை என்ன செய்றான் ராஜா தன்னுடைய ஆஸ்தியிலிருந்து எடுத்து கொடுக்குறான். இப்ப ராஜா கொடுத்ததுனால பிரபுக்களை என்ன செய்றாங்கன்னா மனப்பூர்வமாக காணிக்கைகளை என்ன செய்றாங்க, ஜனத்திற்கும் ஆசாரியருக்கும் லேவியருக்கும் அவங்களும் என்ன செய்றாங்க, மனப்பூர்வமா என்ன செய்றாங்க, காணிக்கைகளை பிரபுக்களை என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. இதுக்கு ஜனத்திற்கும் ஆசாரியருக்கும் லேவியருக்கும் எப்படி ராஜா கொடுத்தாரோ அது இவ்வளவு பிரபுக்களும் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது மாத்திரமில்ல, அந்த தேவனுடைய ஆலய விசாரணை கர்த்தாவாகிய இலக்கியா, சகரியா, யெகியேல் இவர்களும் என்ன செய்றாங்க, ஆசாரியர்களுக்கு பஸ்கா பலிக்கென்று 2600 ஆட்டுக்குட்டிகள் 300 காளைகளை இவங்களும் என்ன செய்றாங்க, கொடுக்குறாங்க. அடுத்தபடியாக கொனானியா, செமையா, நெதனியேல் என்னும் அவர்கள் சகோதரரும், அசபியா, ஏயேல், யோசபாத் என்னும் லேவியர் பிரபுக்களும் லேவியருக்கு பஸ்கா பலிக்கென்று என்ன செய்றாங்க, லேவியருக்கு பஸ்கா பலிக்கென்று 5000 ஆட்டுக்குட்டிகளையும் 500 காளைகளையும் இவங்க கொடுக்குறாங்க. இப்படியாக என்ன செய்றாங்க, இந்த ஆராதனை திட்டம் பண்ணப்பட்ட போது ராஜாவினுடைய கட்டளைப்படி ஆசாரியர்கள் என்ன செய்றாங்க, தங்கள் ஸ்நானத்திலும் லேவியர்கள் தங்கள் வகுப்பிலும் வரிசையிலும் நின்று என்ன செய்றாங்க, பஸ்கா ஆட்டுக்குட்டி என்ன செய்றாங்க, அடிக்கிறாங்க.
இப்ப வந்து ஆசாரியர்கள் அவர்கள் கையில இருந்து ரத்தத்தை என்ன செய்றாங்க, வாங்கி தெளிக்கிறாங்க. காரணம் வந்து ஆசாரியர்கள் மட்டும் விழாது அடிக்க முடியாது. அதனால லேவியர்களும் கூட என்ன செய்றாங்க, பரிசுத்தம் பண்ணப்பட்ட லேவியர்களும் இந்த ஆடுகளை என்ன செய்றாங்க, அடிப்பாங்க. அதனால அந்த ரத்தத்தை என்ன செய்றாங்க, ஆசாரியர்கள் வாங்கி என்ன செய்றாங்க, ரத்தத்தை வாங்கி என்ன செய்றாங்க, பலிபீடத்துல தெளிக்கிறாங்க. லேவியர்கள் என்ன செய்றாங்க, தோல் உரிக்கிறாங்க. லேவியர்கள் தோல் உரிக்கிறாங்க. ஆசாரியர்கள் பரிசுத்த ரத்தத்தை பலிபீடத்தில் வச்சுறாங்க, தெளிக்கிறாங்க. இது வந்து மோசேயின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறபடி ஜனங்கள் கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, பலி செலுத்தும்படி தகன பலி மிருகங்களுடைய பிதாக்கள் மாம்சப்படியும் இவருக்கு கொடுக்கத்தக்கதாக அவர்கள் என்ன செய்றாங்க, பிரிச்சு வைக்கிறாங்க. காளைகளையும் அப்படியே என்ன செய்றாங்க, பிரிச்சு வைக்கிறாங்க. அடுத்தபடியாக இவங்க பஸ்கா ஆட்டுக்குட்டி என்ன செய்றாங்க, முறையின்படி அக்கினியில பொரிக்கிறாங்க. பொரிச்சு பரிசுத்தமாக்கப்பட்ட மற்றவைகளையும் பானைகளிலும் கொப்பரைகளிலும் சட்டிகளிலும் என்ன செய்றாங்க, சமைக்கிறாங்க. சமைச்சு ஜனங்களுக்கெல்லாம் என்ன செய்றாங்க, தீவிரமாக பங்கிட்டு கொடுக்குறாங்க பஸ்காவை. பின்பு அதுக்கப்புறம் தான் தங்களுக்காகவும் ஆசாரியருக்கும் என்ன செய்றாங்க, இவங்க ஆயத்தப்படுத்துறாங்க. மிருகங்களுக்கு ஜனங்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தான் என்ன செய்றாங்க, ஆசாரியர்கள் தங்களுக்கு என்ன செய்றாங்க, ஆயத்தப்படுத்துனாங்க. ஆரோன் புத்திராகிய ஆசாரியர்கள் சர்வாங்க தகன பலியும் நிணத்தையும் என்ன செய்றாங்க, செலுத்துறாங்க. ஆசாரியனாகிய ஆரோன் புத்திரர்கள் சர்வாங்க தகன பலியும் நிணத்தையும் என்ன செய்றாங்க, செலுத்துறதுல இரவு மட்டும் என்ன செய்றாங்க, அவங்களுக்கு வேலையா இருக்குது. அதனால லேவியர்கள் என்ன செய்றாங்க, தங்களுக்காகவும் ஆரோன் புத்திர ஆசாரியருக்காகவும் என்ன செய்றாங்க, ஆயத்தப்படுத்தி வச்சிருக்காங்க. இரவு மட்டும் செய்றாங்க. பஸ்கா பொடி அடிக்கிறதுக்கு அதெல்லாம் தோல் உரிக்க வைக்கிறதுக்கு அவ்வளவு நேரங்கள் ஆகுது. அடுத்தபடியாக தாவீதும் ஆசாப்பும் ஏமானும் என்ன செய்றாங்க, ராஜா ஞான திருஷ்டிகாரனாக எதுத்தூனும் கற்பிக்கிறபடி ஆசாரின் புத்திர பாடகர்கள் எங்க சொல்றாங்க, தங்களுடைய ஸ்தானத்திலும் வாசல் காவலர்கள் ஒவ்வொரு வாசலிலும் என்ன செய்றாங்க, நிக்கிறாங்க. நின்று கர்த்தருடைய தங்களுடைய ஊழியத்தை விட்டு என்ன செய்து விலக கூடாம இருக்கிறாங்க. ஆசாப், ஏமான், எதுத்தூன் வேலை என்னது, பாடகர் வேலை. அதனால இவங்க பாடகர்ல நியாயமானப்படி கரெக்டா பாடிட்டு இருக்கிறாங்க. வாசல் காவலர்கள் வாசல்ல என்ன செய்றாங்க, கரெக்டா நிக்கிறாங்க. இப்படியாக தங்களுடைய வேலையை அவங்க என்ன செய்றாங்க, விட்டு விலகாத இருந்து செய்றாங்க. ஆனா லேவியர்களுடைய சகோதரர்கள் என்ன செய்றாங்க, இதை வந்து என்ன செய்றாங்க, ஆயத்தப்படுத்துறாங்க. அப்படியே ராஜாவாகிய யோசியாவுடைய கட்டளைப்படி பஸ்காவை என்ன செய்றா, ஆசரிக்கிறதற்கும் கர்த்தருடைய பலிபீடத்தின் மேல் சர்வாங்க தகன பலியை இடுவதற்கும் அடுத்த கர்த்தருடைய ஆராதனையெல்லாம் அன்று தினம் என்ன செய்து திட்டமாய் செய்யப்பட்டிருக்கான். அங்கே வந்திருந்த இஸ்ரவேல் புத்திரர்கள் என்ன செய்றாங்க, அக்காலத்துல பஸ்காவையும் புளிப்பில்லாத அப்ப பண்டிகை என்ன செய்றாங்க, 7 நாட்கள் என்ன செய்றாங்க, ஆசரிக்கிறாங்க. பஸ்கா பண்டிகை, புளிப்பில்லாத அப்ப பண்டிகை 7 நாள் என்ன செய்றாங்க, அங்க வந்துக்கிற சகல இஸ்ரவேல் ஜனங்களும் ஆசரிக்கிறாங்க. தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் நாள் தொடங்கி இஸ்ரவேலில அப்படி கொத்த பஸ்கா என்ன சொல்லி ஆசரிக்கப்படல. அந்த அளவுல யோசியா, ஆசாரிய, லேவியர்கள் இதை வடித்து வச்சுறாங்க. இஸ்ரேல் வந்திருந்தவர்கள், எருசலேம் குடிகள் எல்லாரும் ஆசரித்த பஸ்காவை போல இஸ்ரேல் ராஜாக்கள்ல ஒருவரும் ஆசரிக்கல. அந்த அளவுல யோசியா என்ன செய்றான், பஸ்கா பண்டிகையை அனுசரிச்சிருக்கிறாப்புல. இப்ப யோசியாவோட ராஜபாரத்தின் 18ஆம் வருஷத்துல ராஜபாரத்துக்கு வந்து 18வது வருஷத்துல என்ன செய்றாங்க, அந்த பஸ்காவை என்ன செய்யறது ஆசரிக்கப்பட்டிருக்கிறாங்க. இப்ப யோசியா என்ன செய்றான், தேவாலயத்துக்கு அடுத்தது எல்லா திட்டம் பண்ண பின்பு இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு எகிப்தின் ராஜாவாகிய நேகோ என்ன செய்றான்னா ஐப்பிராத்து நதியான கர்மேலின் பட்டணத்தின் மேல் என்ன செய்றான், யுத்தம் பண்றான். அப்பொழுது யோசியா அவனுக்கு விரோதமா என்ன செய்றான், யுத்தம் செய்ய புறப்படுறான். அவன் இவனிடத்துக்கு என்ன செய்றான், ஸ்தானாபதிகளை அனுப்பி யூதாவின் ராஜாவை எனக்கும் உமக்கு என்ன, நான் இப்போது என்ன செய்றேன்னா, யோசியா என்ன செய்றான், இப்ப காலத்தில் பஸ்காலாம் ஆசரிக்கப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் என்ன செய்றான்னா எகிப்தின் ராஜா நேகோ ஐப்பிராத்து நதியான கர்மேலின் பட்டணம் மேல என்ன செய்றான், யுத்தம் பண்ண வாரான். அவன் யுத்தம் பண்ண வந்த உடனே யோசியா என்ன செய்றான், அவனுக்கு விரோதமா என்ன செய்றான், யுத்தம் பண்ண போறான். அப்போ அந்த நேகோ என்ன செய்றான் அப்படின்னா ஸ்தானாபதிகளை யோசியாவுக்கு விரோதமா அனுப்பி விடுறான். எதுக்கு அப்படின்னா யூதாவின் ராஜாவே எனக்கும் உமக்கு என்ன, நான் வந்து இப்போது உமக்கு விரோதமா என்ன செய்யல, நான் யுத்தம் பண்ண வரல, அதனால என்னோட யுத்தம் பண்ற ஒருவனுக்கு விரோதமா தான் நான் யுத்தம் பண்ண போறேன்னு தவிர நான் உம்மோடு நான் யுத்தம் பண்ண வரல, அதனால நீர் என்ன செய்யலாம், நீர் தீவிரிக்க வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்றான். அப்படி சொல்லி ஸ்தானாபதிகளை அனுப்புறாப்புல. தேவன் என்னோடு இருக்கிறார், உம்மை வந்து என்ன செய்யல அழிக்காதபடிக்கு அவருக்கு எதிரடையாக செய்வது நீர் என்ன செய்ய விட்டு விடும் அப்படின்னு சொல்லி சொல்ல சொல்லி அந்த ஸ்தானாபதிகிட்ட நேகோ என்ன செய்யறான் அனுப்பி விடுறான். ஆனா யோசியா என்ன செய்யறான் அப்படின்னா தன்னுடைய முகத்தை விட்டு திருப்பல, அவன் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படியாதபடிக்கு நேகோ சொன்ன தேவனுடைய வாயின் வார்த்தைகளுக்கு என்ன செய்யறான், செவி கொடாதபடிக்கு யுத்தம் பண்றதுக்கு வேஷம் மாறி போயிட்டான். அவன் வந்து நீ வர வேண்டாம், நான் உம்மோடு யுத்தம் பண்ண வரல, கர்த்தர் என்னோடு தேவன் என்னோடு இருக்கிறாரு, நான் உண்மை அழிக்காதபடிக்கு எதிரடியா இதை விட்டு விடும் அப்படின்னு சொல்லி சொல்றான். ஆனா அதுக்கு கீழ்ப்படியாதபடிக்கு யோசியா என்ன செய்றான், தன்னுடைய முகத்தை திருப்பி நேகோ சொன்ன தேவனுடைய வாயின் வார்த்தைகளுக்கு அவன் என்ன செய்யல, செவி கொடுக்கல. செவி கொடுக்காதபடிக்கு அவனோட என்ன செய்றான், வேஷம் மாறி யுத்தத்துக்கு போனனால அந்த மெகிதோவின் பள்ளத்தாக்கில் என்ன செய்து யுத்தத்துக்கு வர்றாப்புல. அங்க வந்து வில் வீரர்கள் என்ன செய்றாங்க, யோசியா ராஜா மேல என்ன செய்றாங்க, இப்ப அம்பு எய்திட்டாங்க. அவங்க அம்பு எய்தனால ராஜா தன்னுடைய ஊழியக்காரன் நோக்கி என்ன சொல்றான், என் மேல என்ன செய்து காயப்பட்டுட்டு, அதனால என்னைய என்ன செய்ய கொடிய காயம் பட்டுட்டு எனக்கு, அதனால என்னைய அப்புறம் கொண்டு போங்கிறான். இப்ப அவன் வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து யுத்தத்துக்கு போகலைன்னா இறந்திருக்க மாட்டான். ஆனா அவன் சொல்லியும் வார்த்தை கீழ்ப்படியாதபடிக்கு யுத்தத்துக்கு போனதுனால என்ன செய்றான் அப்படின்னா அவன் மேல அம்பு பட்டுச்சு, கொடிய காயம் பட்ட உடனே இப்ப என்ன சொல்றான், என்னைய நீங்க அப்புறம் என்னை கொண்டு போங்க அப்படின்னு சொல்லி தன்னுடைய ஊழியக்காரன் பார்த்து சொல்றான். உடனே அவனுடைய ஊழியக்காரங்க என்ன செய்றாங்க, அவனோட ரதத்தின் மேலிருந்து அவனை என்ன செய்றாங்க, இறக்குறாங்க. இறக்கி அவனுக்கு இருந்த ரெண்டாவது ரதத்தின் மேல என்ன செய்றாங்க, ஏற்றி எருசலேமுக்கு என்ன செய்றாங்க, கொண்டு வந்துட்டாங்க. இப்ப அவன் என்ன செய்றான், மரணம் அடைஞ்சு போயிட்டான். மரணம் அடைஞ்ச உடனே யோசியாவை தன்னுடைய பிதாக்கள் கல்லறையில என்ன செய்றாங்க, அடக்கம் பண்றாங்க. யூதாவிலும் எருசலேம் உள்ள யாவரும் என்ன செய்றாங்க, யோசியாவுக்காக என்ன செய்றாங்க, துக்கம் கொண்டாடுறாங்க. எரேமியா என்ன செய்றான்னா இப்போ யோசியாவின் மேல் புலம்பல் பாட ஆரம்பிச்சிட்டான். இந்த சகல பாடகர்களும் பாடகிகளும் என்ன செய்றாங்க, இந்நாள் வரைக்கும் தங்கள் புலம்பல்களில் யோசியாவின் மேல் என்ன செய்றாங்க, பாடுறாங்க. அவர்களை இந்நாள் வரைக்கும் இஸ்ரவேலில என்ன செய்யதான் அது வழங்கி வருதான். அவைகள் புலம்பலின் புஸ்தகத்தில் என்ன செய்தான் எழுதியிருக்கிறதா. இப்ப யோசியாவுக்காக எப்படி புலம்பல் பாடினாங்க அப்படிங்கிறது வந்து புலம்பல் புஸ்தகத்தில் நினைச்சுதான் எழுதியிருக்கிறான். அது மாத்திரமில்ல, யோசியாவின் மற்ற வர்த்தமானங்களும் கர்த்தருடைய நியாயப்பிரமாணத்தில் எழுதியிருக்கிற நன்மைகள் எல்லாம் இருந்ததுன்னா அவனுடைய ஆதி வந்த நடவடிக்கைகளாகிய இஸ்ரவேல் யூதா ராஜாக்களின் புஸ்தகத்துல என்ன செய்தான் எழுதப்பட்டிருக்குன்னு சொல்லி பார்க்கிறோம். அடுத்தபடியாக 36வது அதிகாரம். 36வது அதிகாரத்துல இப்ப யோசியா இறந்து போனோன்னா யோசியாவோட மகன் யோவாகாஸ் என்ன செய்றா, அவனை கொண்டு எருசலேம்ல என்ன செய்றாங்க, ராஜாவாக்குறாங்க. யோவாகாஸ் ராஜாவாகிறது 23 வயதா இருந்து 3 வருஷம் என்ன செய்றான், 3 மாதம் தான் என்ன செய்றான் எருசலேம்ல ராஜாவா இருக்கிறான் யோசியாவுடைய மகன் யோவாகாஸ். ஏன்னா இவன் எனக்கு கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்றான். எகிப்து ராஜா அதனால என்ன செய்றான்னா இவனை எருசலேம்ல அரசாளப்படாத படிக்க என்ன செய்றான், தள்ளி போட்டுட்டு 100 தாலந்து வெள்ளியும் 1 தாலந்து பொண்ணு என்ன செய்றான் இவன் மேல தண்டனையா என்ன செய்றான் சுமத்துறான். சுமத்திட்டு அவனுடைய அண்ணனாகிய எலியாக்கீமை என்ன செய்றான், யூதாவின் மேலும் எருசலேமின் மேலும் என்ன செய்றான் ராஜாவாக்குறான். அந்த எலியாக்கீமுக்கு வந்து மறுபெயர் என்னதான் யோயாக்கீம். எலியாக்கீமை யோயாக்கீம் சொல்லி பெயரை மாற்றி அவனை என்ன செய்றான், அவன் தம்பியாகி யோவாகாசு என்ன செய்றாங்க, எகிப்து ராஜா நேகோ என்ன செய்றான், எகிப்து கொண்டு போறான். யோயாக்கீமை மாற்றி வச்சிருக்கு. அவன் தம்பியாக யோவாகாசு தானே இப்ப பதவியில இருக்கிறான். அந்த யோவாகாசு என்ன செய்றாங்க, அண்ணனை பதவியில வச்சுட்டு தம்பிக்காரனை பதவியை விட்டு இலக்கி அவனை என்ன செய்றான், நேகோ என்ன செய்றான், இப்ப எகிப்துக்கு கொண்டு போயிட்டான். ஏன்னா அவன் அப்பா கீழ்ப்படியாம இருந்து போனனால யுத்தத்துல அவன் அப்பா என்ன செய்றான், அம்பெய்து கொல்லப்பட்டான்னு பார்த்தோம். இப்ப அதே நேகோ என்ன செய்றான், தன்னுடைய அவனுடைய யோயாக்கிம் யோவாசுடைய யோசியாவுடைய மகன் என்ன செய்றான், ஒருத்தர் ராஜாவா இருக்கிறான், அவனை பதவியை தள்ளிட்டு அடுத்தவனை பதவியில வச்சு அவனை என்ன செய்யறான் அப்படின்னா எகிப்துக்கு என்ன செய்யறான் கொண்டு போயிட்டான் நேகோ. இப்ப யோயாக்கிம் ராஜாவாயிர போது 25 வயதாயிருந்து 11 வருஷம் என்ன செய்யறான் எருசலேம்ல அரசாட்சி செய்யறான். அவன் தன்னுடைய பார்வைக்கு என்ன செய்யறான், இவனும் பொல்லாப்பானதை செய்ய ஆரம்பிச்சான். பொல்லாப்பானதை செய்ய ஆரம்பிச்சனால அவனுக்கு விரோதமாக பாபிலோன் ராஜாவாகிய நேபுகாத்நேச்சார் என்ன செய்றாரு, அவனை வந்து பிடிச்சு பாபிலோனுக்கு கொண்டு போறாரு. அங்க போய் என்ன செய்றான், 2 வெண்கல சங்கிலினால என்ன செய்யறான், அவனை கட்டி போட்டாச்சு. இப்ப அடுத்தபடியாக கர்த்தருடைய ஆலயத்தின் பனிமுட்டுகள் சிலவற்றை நேபுகாத்நேச்சார் என்ன செய்யறான், பாபிலோனுக்கு கொண்டு போயிட்டான். அவைகளும் பாபிலோன்ல தன்னுடைய கோவிலை கொண்டு என்ன வச்சுட்டான். ஆலயத்தில் உள்ள பொருட்கள்லாம் எடுத்துக்கொண்டு தன்னுடைய விக்கிரக கோயிலை கொண்டு எரிஞ்சிடான். பாபிலோன் ராஜா கிட்ட என்ன செஞ்சுட்டாரு, அங்க கொண்டு வச்சாச்சு. மக்கள் இவனையும் என்ன செஞ்சாரு, 2 வெண்கல சங்கிலியெல்லாம் கட்டி போட்டாச்சு. அடுத்தபடியாக இப்ப யோயாக்கிமுடைய மற்ற வர்த்தமானங்கள் அவன் செய்தது எல்லாம் இஸ்ரேல் ராஜாக்களின் புஸ்தகத்துல வச்சுதான் எழுதியிருக்கிறாராம். அவனுடைய ஸ்தானத்துல யோயாக்கினுடைய மகன் யோயாக்கின் என்ன செய்றான், ராஜா வரான். எலியாக்கிம் பேர யோயாக்கின் மாற்றிருக்கு. இப்ப இந்த யோயாக்கினுடைய மகன் யாரு, பேரு யோயாக்கின். எலியாக்கிம், யோயாக்கிம், யோயாக்கியோட மகன் யோயாக்கின். இவன் என்ன செய்றான், ராஜாவா இருக்கிறான். இவன் ராஜாவா வரும்போது 8 வயதா இருந்து 3 மாதம் தான் என்ன செய்றான், 3 மாதமும் 10 நாள் தான் என்ன செய்றான் எருசலேம்ல அரசாட்சி செஞ்சிருக்கிறான். ஆனா இவனும் என்ன செய்றான், கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செய்ய ஆரம்பிச்சிட்டான். அதனால மறு வருஷத்துல ஆரம்பத்துல நேபுகாத்நேச்சார் என்ன ராஜா என்ன செய்றான், இவனையும் கர்த்தருடைய ஆலயத்தில் உள்ள பனிமுட்டுகள் எல்லாத்தையும் என்ன செய்றான், பனிமுட்டுகள் எல்லாம் பாபிலோன் கொண்டு போயிட்டான். இவனுடைய சிறிய தகப்பன் யோயாக்கிமுடைய சிறிய தகப்பனாகிய சிதேக்கியாவை என்ன செய்யறான், இப்ப யூதா மேலும் எருசலேம் மேலும் நேபுகாத்நேச்சார் என்ன செய்றாரு, பாபிலோன் ராஜா அவன் அரசாட்சியில வச்சிருக்கிறாங்க. சிதேக்கியா ராஜாவா இருப்பது 21 வயதா இருந்து 11 வருஷம் என்ன செய்றான், எருசலேம்ல அரசாட்சி செய்யறான். தன் தேவனாய கர்த்தரின் பார்வைக்கு இவனை என்ன செய்றான், பொல்லாப்பானதை செய்ய ஆரம்பிச்சிட்டான். அதனால கர்த்தருடைய வாக்கை உரைத்த எரேமியா தீர்க்கதரிசிக்கு முன்பாக என்ன செய்யறான், எரேமியா தீர்க்கதரிசி போல என்ன செய்யல முன்பாக தன்னை என்ன செய்யல யோயாக்கிம் அந்த சிதேக்கியா தன்னை என்ன செய்யல தாழ்த்தல. தாழ்த்ததுனால இப்ப நேபுகாத்நேச்சார் என்ன செய்யறான், ராஜாவுக்கு விரோதமா கலகம் பண்ணி இஸ்ரவேல் தேவனாய கர்த்தரிடம் திரும்பும்படிக்கு தன் கழுத்தை என்ன செய்யறான் அழுத்தமாக்கி தன் இருதயத்தை என்ன செய்யறான் கடினப்படுத்திட்டான். யாரையும் சிதேக்கியா தன்னுடைய இருதயத்தை என்ன செய்யறான் கடினப்படுத்திருக்கிறான். அதனால ஆசாரியர்கள் பிரதானமானவர்கள் யாவரும் என்ன செய்யறாங்க, ஜனங்களும் கூடி பிரஜாக்களுடைய சகல அருவருப்பின்படியும் என்ன செய்யறாங்க, துரோகம் பண்ணி கர்த்தர் இயேசுவின் பரிசுத்தம் பண்ண அவருடைய ஆலயத்துல தீட்டுப்படுத்திட்டாங்க. யோயாக்கிம் சிதேக்கியா மாத்திரமல்ல, சிதேக்கியா ஜனங்கள் எல்லாருமே என்ன செஞ்சுட்டாங்க, எல்லாருமே சேர்ந்து கர்த்தருக்கு என்ன செய்றாங்க, துரோகம் பண்ணிட்டாங்க. விக்கிரகங்கள் சகல பிரஜாக்களுடைய அருவருப்பின்படி நடக்க ஆரம்பிச்சு துரோகம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. பண்ணது மாத்திரமல்ல, கர்த்தருடைய ஆலயத்தை என்ன செய்றாங்க, தீட்டுப்படுத்திட்டாங்க. இப்போ அவருடைய பிதாக்கள் ஜன கர்த்தர் தமது ஜனத்தையும் தமது வாசஸ்தலத்தை காப்பதற்காக இரக்கமுள்ளவராக இருக்கப்படினால கர்த்தர் என்ன செய்றாருன்னா தன்னுடைய ஸ்தானாதிபதிகளை ஏற்கனவே என்ன செஞ்சுட்டாரு, அங்க அனுப்பியிருக்கிறார். அனுப்பி ஏற்கனவே அவர்கள் தேவனுடைய ஸ்தானாதிபதிகளை பரியாசம் பண்ணி அவனுடைய வார்த்தைகளை என்ன செய்றாங்க, அசட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. கர்த்தர் ஸ்தானாதிபதிகளை அனுப்புறாரு. அந்த ஸ்தானாதிபதிகளை இவங்க பரியாசம் பண்ணி அவனுடைய வார்த்தைகளை என்ன செய்றாங்க, அசட்டை செய்து அவனுடைய தீர்க்கதரிசிகளை என்ன செய்றாங்க, நிந்திக்கிறாங்க. நிந்திக்கிறனால கர்த்தருடைய உக்கிரம் என்ன செய்து அவருடைய ஜனத்தின் மேல் திரும்ப என்ன செய்து மூண்டுட்டான். ஆனா சகாயம் இல்லாமல் போயிட்டு இவங்க யாரும் விடுவிக்கத்தக்கதாக இல்லை. அதனால இப்ப அவர்கள் மேல என்ன செய்றாங்க, கல்தேயர் ராஜாவை கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, வர பண்ணிட்டாரு. அவர்கள் வந்து என்ன செய்றாங்க, வாலிபர்கள் மற்றும் பரிசுத்தமான ஆலயத்துல என்ன செய்றாங்க, பட்டயத்துல வாலிபரை பரிசுத்த ஆலயத்துல என்ன செய்றாங்க, அவங்கள வெட்டி கொண்டு போட்டுட்டாங்க. அது மாத்திரமில்ல, வாலிபர்கள், கன்னியாஸ்திரிகள், முதியோர்கள், விருதாப்பியர் யாருமே தப்ப விடலை. எல்லாத்தையுமே என்ன செய்றாங்க, கர்த்தருடைய ஆலயத்துல வச்சு இவங்க என்ன செஞ்சுட்டாங்க, வெட்டி கொண்டு போட்டுட்டாங்க கல்தேயர்கள்.
இப்போ வந்து தேவன் நினைச்சாரு, அவர்கள் யாருமே தப்ப விடலை. இப்போ தேவனுடைய ஆலயத்தில் பெரிதும் சிறிதுமான பனிமூட்டுகள் அனைத்தையும் கர்த்தருடைய ஆலய பொக்கிஷங்களிலிருந்து ராஜாக்கள், பிரபுக்கள் எல்லாரும் பொக்கிஷங்களாகி அனைத்தையும் என்ன செய்றாங்க, பாபிலோனுக்கு என்ன செய்றாங்க, கொண்டு போயிட்டாங்க. இப்போ தேவனுடைய ஆலயத்தை என்ன செய்றாங்க, எல்லாத்தையும் எடுத்து பாபிலோனுக்கு கொண்டு போயிட்டு தேவனுடைய ஆலயத்தை என்ன செய்றாங்க, தீ கொளுத்திட்டாங்க. தீ கொளுத்தி எருசலேமின் அலங்கத்தை என்ன செய்றாங்க, இடிச்சு போட்டு அதன் மாளிகைகள் எல்லாம் அக்கினியால என்ன செய்றாங்க, சுட்டு எரித்து அது அந்த தீயான பனிமுட்டுகள் எல்லாம் அழிச்சிட்டாங்க. இவங்க கர்த்தருடைய பார்வைக்கு பொல்லாப்பானதை செஞ்சதுனால கர்த்தர் என்ன செஞ்சுட்டாரு, எதிரியாகிய பாபிலோன் தேசத்து ராஜாவை வர வச்சு அவ்வளத்தையும் என்ன செய்றாங்க, பணி எல்லாத்தையும் எடுத்து போனது மட்டும் எல்லாத்தையும் என்ன செய்றாங்க, தீ கொளுத்தி அழிச்சு போட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துன்னு சொல்லி நம்ம நாளைக்கு பார்ப்போம். வாங்க.